ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு மண்டே எடுத்த வீடியோங்க. மண்டே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல், அதாவது பொங்கல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் வந்து ஓப்பனிங் ஆயிருச்சு. அன்றைக்குங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த குடமிளகாயும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் வச்சுட்டு கிரேவி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. கிச்சனில் வந்தோன்னே ஃபஸ்ட்டு சாதம் வச்சுட்டு ஒரு சைடு பால் வந்து காய வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு ஒரு குடமிளகா வந்து எடுத்து அதை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், வேர்க்கடலை, பூண்டு இது பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். அது போக வெங்காயம் தக்காளி எப்போதும் போல் நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி பெரிய வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டேன். அதோடு பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூரி, சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் இடியப்பம், இட்லி எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு இதை வந்து சைடிஷாக வந்து வச்சுக்கலாம். மெயின் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், குழம்பு மாதிரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா குடமிளகா பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு. சரி, அதை வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். குடமிளகாயில் உள்ள அந்த விதை எல்லாத்தையும் வந்துட்டு தண்டெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் குடமிளகா வந்துட்டு கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்துக்க போகிறோம். எப்படி வேணாலும் வந்து கட் பண்ணிக்கலாம். பெருசாகவும் போட்டுக்கலாம், இல்லாட்டி குட்டியாகவும் கூட நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. சரி, இனிமேல் இந்த மாதிரியே வந்து பண்ணி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, ஏன்னா விரும்பி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறனால இப்போ இந்த மாதிரியே வந்துட்டு பண்ணி வந்துட்டு கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி வரப்போதோ தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டே தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்துட்டு ரிசல்ட் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா, ஸ்பைசஸ், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சதை வந்து சேர்த்து வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், ஓரளவு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கருகப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 2 பச்சை மிளகா வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு நான் அதில் வந்து சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை வந்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு இதில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு 2 தக்காளி கிட்ட கட் பண்ணி நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வெந்து நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் வந்து மசாலாத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். குடமிளகா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை.
ஒரு 5 to 10 minutes இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி கிண்டி வதக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சோம்பு தூள் இது மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட வந்துட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்குங்க. நான் வெங்காயம் வதங்கும் போதே உப்பு கூட வந்து சேர்த்துருவேன் எப்போதுமே. அதனால் உப்பு வந்துட்டு எனக்கு வந்துட்டு லாஸ்ட்டு கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வேணால் பத்தாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்துட்டு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்குவேன் எப்போவுமே சமையலில். இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் வந்து சுடுதண்ணி வந்து நம்ம வந்து சேர்த்துக்குவோம். எப்போவுமே சமைக்கும்போது நம்மளுக்கு தண்ணி தேவை அப்படின்னா சுடுதண்ணி தான் வந்துட்டு சமையலில் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் பச்சை தண்ணியை சேர்த்திங்க அப்படின்னா அப்படியே அதோட டேஸ்ட் வந்துட்டு மாறி போயிடும். அதனால் எப்போவுமே சுடுதண்ணி வந்துட்டு பக்கத்தில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது சுடுதண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு வந்து இதில் வந்து சேர்த்து இதை வந்து மூடி போட்டு இதை வந்துட்டு வேக விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் இதில் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். 2-3 பல் பூண்டு வந்து சேர்த்து இதை வந்து பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி வந்து எடுத்துக்க போகிறோம். வேர்க்கடலை பிள்ளைங்களுக்காண்டி ஸ்நாக்ஸுக்கு வாங்கிட்டு வந்தது பேக்கரியில். அது தோலை வந்து உதுத்துட்டு புடச்சி அஸ்விதா வந்து எடுத்து வச்சுருந்தா. அதுக்கப்புறம் நான் வந்து டப்பாவில் வந்து போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு கேப்சிகம் கிரேவி வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நம்ம வேக வைக்காமல் போட்டிருக்கோம், அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. தோலை வந்து நீக்கிட்டு வேக வைக்காமல் வந்து போட்டிருக்கோம். கிரேவிலே தான் வந்துட்டு வேகணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய், பூண்டு, வேர்க்கடலை அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வந்து கலந்து விட்டுறலாம். மீதம் இருந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டேன். ரொம்ப அதிகமாக இருந்ததுனால இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு மீதம் இதை வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போவும் உப்பு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தனால லைட்டாக அந்த தேங்காயை வந்துட்டு தேங்காய் விழுந்து நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மீடியமான ஃப்ளேமில் மூடி போட்டு நான் வந்துட்டு வச்சுட்டேங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு காலையிலேக்கும் வந்துட்டு கோதுமை தோசை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கோதுமை தோசை வந்து செஞ்சிட்ருக்கேன். அஸ்விதா சோசரி வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டே இருக்காங்க சைட் பை. என்னோடய அப்பத்தாவுக்கும் வந்துட்டு சாப்பாடு வந்து கொடுக்கணும். அவங்க கோதுமை தோசை தான் வந்துட்டு கேட்குறாங்க. கோதுமை தோசை இல்லாட்டி சப்பாத்தி இந்த மாதிரி தான் வந்துட்டு கேட்குறாங்க. இன்றைக்கி சப்பாத்தி போடுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால கோதுமை தோசையை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். டக்கு டக்குன்னு மாவு வந்து கரைச்சிட்டேன். மாவு, உப்பு, தண்ணி இது மட்டும்தான் நான் வந்து சேர்த்துக்குவேன். சில டைம்ஸ் கொஞ்சம் ஜீனியும் வந்து சேர்த்துக்குவேன். இன்றைக்கி ஜீனி வந்துட்டு சேர்த்துக்கல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொடமிளகா, அதுக்கப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு கிரேவி வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் வந்துட்டு புதினா வந்து தூவிட்டு நான் வந்து இறக்கிட்டேன். நீங்கள் வேணும் அப்படின்னா கொத்தமல்லியும் புதினா சேர்த்தே வந்துட்டு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தோசை தவா வச்சுட்டு இதில் வந்துட்டு கோதுமை தோசை வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து சுட்டு வந்து எடுத்துக்கிறேன்.
அப்புத்தாக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் இல்லாமல் தான் நான் வந்துட்டு சுடுவேன். லைட்டான எண்ணெய் தான் வந்துட்டு இருக்கும். கோதுமை தோசைக்கு அந்தளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோசையை வந்து திருப்பி வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அப்பத்தாவுக்கு வந்துட்டு கோதுமை தோசை அவங்களுக்கு வந்துட்டு 2 தான் சாப்பிடுவாங்க. நான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா வந்து கொண்டுட்டு போவேன், பத்துமோ பத்தாதோ அப்படிங்கிற மாதிரி தான். எப்போவுமே என்னோடய அப்பத்தா சொல்கிறது, கொஞ்சம் வந்துட்டு கம்மியாகவே வந்து செய், எப்போதுமே வந்துட்டு நிறைய செய்யாதேன்னு. என் கைக்கு எது சமைச்சாலும் நிறைய தான் வந்து சமைப்பேனே தவிர கம்மியாகவே இருக்காது. வீட்டில் எப்போவுமே குக் பண்ணும்போதும் அதே மாதிரி தான், பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவே நான் வந்து சமைச்சு வைப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு கேப்சிகம் கிரேவி வச்சு அவங்களுக்கு வந்து பேக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு நான் போய் பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு ரிட்டன் வந்து சாப்பிட்டு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.